ஸோ உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
புதுக்கோட்டையில் தனியார் திருமண மண்டபத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்ற புதுக்கோட்டை மாவட்ட அளவிலான அபாகஸ் போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாலையீடு அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் புதுக்கோட்டை எஸ்ஐபி அபாகஸ் அகாடமி ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட மாவட்ட அளவிலான அபாகஸ் போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியினை எஸ்பிஐ அபாகஸ் நிர்வாக இயக்குநர்கள் ராஜேந்திரன், பிரவீனா ராஜேந்திரன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இவர்களிடம் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, கரம்பக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் மொத்தம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அபாகஸ் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் விதத்தில் அதன் நிர்வாக இயக்குனர் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்கும் அபாகஸ் தேர்வு போட்டிகள் நடைபெற்றது. இதில் ஆறு வயது முதல் பதிமூணு வயது வரை மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஒவ்வொரு பிரிவிலும் ஐந்து நிமிடம், எட்டு நிமிடம், பதினோரு நிமிடம் என நிமிடங்கள் நிர்ணயிக்கப்பட்டு முப்பதுக்கும் மேற்பட்ட கணக்குகளை செய்யும் தேர்வு நடைபெற்றது. மேலும் இந்த தேர்வில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒரே இடத்தில் ரெடி ஸ்டார்ட் ஒன் டூ என கூறி விசில் அடித்தவுடன் தேர்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் கைகளில் வைத்திருந்த அபாகஸ் இயந்திரத்தின் மூலம் காய்களை வேக வேகமாக நகர்த்தி உடனுக்குடன் கணக்குகளை செய்து அதனை தேர்வு தாளில் குறித்து தேர்வு எழுதியது அனைவரிடத்திலும் பெரும் ஆச்சரியத்தை பெற்றது.
கைகளில் டைப்படிப்பது போல் மின்னல் வேகத்தில் அபாகஸ் இயந்திரத்தில் கணக்குகளை போட்டு அசத்தியது சிறப்பு விருந்தினரிடம் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட புதுக்கோட்டை மாவட்ட நீதிபதி சந்திரன் போட்டியில் கலந்து கொண்டு செய்முறை தேர்வில் அபாகஸ் இயந்திரத்தில் சிறப்பாக செய்த மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு தேர்வு எழுதுவதை பார்த்து ஆச்சரியமடைந்தார். மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் மெடல்களை வழங்கி பாராட்டுக்களையும் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எப்போதுமே தோல்வியை கண்டு பயப்படக்கூடாது. போராட்டங்கிறது நம்மளுக்கு வந்து வாடிக்கையான ஒரு விஷயம்தான். வெற்றியும் தோல்வி வீரனுக்கு அழகுன்னு சொல்ற மாதிரி எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கணும். தோல்வி அடைஞ்சா கூட நம்ம வருத்தப்படக்கூடாது. அடுத்தது அதை வெற்றி படியாக எப்படி ஆக்கலாங்கிறத மட்டும் பாருங்க. இவ்வளவு சிறிய குழந்தைகளாக இருந்தால் கூட நீங்கள் அந்த மேக்ஸ் போடுறதுல காட்டிய ஆர்வம் வந்து உண்மையிலேயே நாங்கள் ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு வரும்போது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எனக்கெல்லாம் இவ்வளவு கணிதத்தில் இவ்வளவு அழகாக டக்கு டக்குன்னு ஒரு குறைந்த ஐந்து நிமிடத்துக்குள்ளேயே ரெண்டு பேர், ஒரு சிலர்லாம் பார்த்தா மூணு லைனோட ஸ்கோரெல்லாம் போட்டு முடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, பெரிய விஷயம்தான். அது இவ்வளவு சின்ன வயசுலேயே இவ்வளவு தூரம் பண்ணுறீங்கன்னா, ஒரு நான்கு ஆண்டுகள் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா எந்த மேக்ஸையுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறத அந்த தம்பி எங்களுக்கு உணர்த்தினார்.